ரோட்டில் ஒரு பெரிய ஒரு வீடு ஓ.
வணக்கம் மேடம்.
அது வீட்டுக்கு முன்னாடி தான் அந்த தார் ரோடு, தட்டாங்குளம் தார் ரோடு.
வணக்கம் சார். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா
சரி சரி.
ராம் நகர், வளர் நகருக்கு எதிர்த்தாப்பில் உள்ள ராம் நகரில்
கோயில் இருக்கு அந்த இதுலேயும் வந்து இங்கே பக்கம் இதுலேயும் வரலாம். ஆனால் ரோடு இந்த அளவுக்கு இதாக இருக்கும்.
இந்த சைட் இருக்குது. இது புதுசாக போட்ட டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்டு. பதினாறு பிளாட்டு தான். சுற்றியுமே வீடுகள், சுற்றியுமே வீடுகள், நல்ல சைட்டு.
அதை தாண்டி போனால் தான் ஓடையே ஸ்டார்ட் ஆகும். இந்த ரோட்டில் ஓடை இல்லை, தான் ஓடையோ.
செண்டு பதினோரு லட்சம். பிளாட்டு பிடிச்சிருந்தா நேரில் நெகோஷியேட் பண்ணிக்கிறலாம்.
ஆமாம்,
ரொம்ப பக்கமாக வந்துடும். இதுக்கு அடுத்து ரொம்ப தூரம் அங்கிட்டெல்லாம் போகுது. நல்ல பெரிய ப பதினோரு லட்சத்துக்கு விற்கிறாங்க. நமக்கு முன்னாடியே வந்துடும். ஆனால் இந்த பதினோரு லட்சத்தில் நெகோஷியேட் பண்ணிக்கிறலாம். ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடும் இருபத்தஞ்சி அடி ரோடும். ராம்நகரில் நம்ம சைட்டுக்குள்ளே எந்த இது தண்ணியெல்லாம் வசதிக்கு சுற்றியுமே வீடு, எக்கச்சக்கமான வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. பிளாட்டு தேவைப்படுறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.